1500 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மண்ணுலகில் மானுடத்தை மீட்க வந்த மீட்பராக தோன்றியவர்தான் நபிகள் நாயகம். இன்றும் மானுடத்தை வழிநடத்துகிறார், மனித குலத்தை வழிநடத்துகிறார், சமூக நல்லிணக்கத்தை போதிக்கிறார், உலக அமைதியை போதிக்கிறார், சகோதரத்துவம் சமத்துவம் ஆகியவற்றை போதித்துக் கொண்டே இருக்கிறார். அதனால்தான் நாம் எல்லோரும் ஒரே அரங்கில் சகோதரர்களாய் இணக்கமாக அமர முடிகிறது, ஒருவருக்கொருவர் வாஞ்சையோடு உறவாட முடிகிறது. வெறுப்பை உமிழும் ஒரு கோட்பாட்டை இஸ்லாம் ஒருபோதும் கொண்டிருக்கவில்லை. எந்த மதத்தையும் இன்னொரு மதம் எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதத்தையோ அந்த மதத்தின் நம்பிக்கைகளையோ இஸ்லாம் ஒருபோதும் எதிராக பார்த்ததில்லை, வெறுப்பை உமிழ்ந்ததில்லை. யார் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த நம்பிக்கைகளை கொண்டிருந்தாலும் அவர்களையும் சகோதரர்களாக அனைத்து உறவாட வேண்டும் என்பதையே முதன்மைப்படுத்துகிறது இஸ்லாம். இதை யாராலும் மறுக்க முடியாது. நபிகள் நாயகம் பிறந்த காலத்தில் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் அவருடைய தேசத்தில் அவர் வாழ்ந்த சமூகத்தில் பிறவி பேதங்கள் இருந்தன என்பதை நாம் பார்க்கிறோம். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்கிற நடைமுறை, குலத்துக்கு குலம் வேறுபாடு பாகுபாடு என்கிற நடைமுறை, ஆண்டான் அடிமை என்கிற சமூக உறவுகள் அந்த காலத்தில் இருந்தன என்பதை இன்றைக்கு நாம் அறிய முடிகிறது. அந்த காலத்திலேயே இந்த பாகுபாடுகளை எதிர்த்து போர்க்குரல் எழுப்பியவர்தான் நபிகள் நாயகம். அவர் பிறந்த குறைஷி என்கிற சமூகம் பொருளாதாரத்தாலும் சமூக தகுதியாலும் மிக உயர்ந்த இடத்தில் இருந்த ஒரு சமூகம். அவர்கள் மற்றவர்களை, குறிப்பாக கருப்பினத்தவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் என்பதை நாம் அறிகிறோம். அந்த பாகுபாட்டை அந்த காலச்சூழலில் கடுமையாக எதிர்த்து சமத்துவத்தை முன்னிறுத்தினார், நடைமுறைப்படுத்தினார், செயல்படுத்தி காட்டினார் என்பதையும் வரலாற்று குறிப்புகளில் அறிய முடிகிறது. கருப்பினத்தை சார்ந்த பிலால் என்பவரை தொழுகைக்கான அழைப்பை விடுக்கிற பாங்கு ஊதும் ஒருவராக நியமித்து அவர் அழைப்பு விடுப்பார், அனைவரும் தொழுகைக்கு வர வேண்டும் என்பதை நடைமுறைப்படுத்தி இன பாகுபாடோ வர்க்க பாகுபாடோ சமூகத்தில் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தியவர் நபிகள் நாயகம். இதை யாரும் மறுக்க முடியாது. சமத்துவம் தான் இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடு என்பதற்கு இது ஒரு சான்று. அந்த காலச்சூழலில் மது பழக்கம் என்பது மனித குலத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தது. அந்த வரலாற்றை யாரும் மறுத்துவிட முடியாது, மறைத்துவிட முடியாது. உயர்ந்த குடியில் பிறந்தவர்கள், பொருளாதார வசதி படைத்தவர்கள் மதுவை உற்பத்தி செய்து பாதுகாத்து, தலைமுறை தலைமுறையாக பாதுகாத்து, பரம்பரை பரம்பரையாக அந்த பழக்கத்தை நடைமுறைப்படுத்தி வந்த ஒரு காலச்சூழல், அதுவும் மறுக்க முடியாத கசப்பான உண்மைதான். ஆனால் அதனை முற்றாக இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்திய பெருமை, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தொழுகைக்கு வருகிற போது போதையோடு வரக்கூடாது என்று தடுத்து, பிறகு அந்த போதை பழக்கத்தால் ஏற்படுகிற தீங்குகளை எல்லாம் எடுத்துரைத்து ஒட்டுமொத்தமாக சமூகத்திலிருந்து மது பழக்கத்தையே அப்புறப்படுத்திய ஒரு சமூக புரட்சியாளர் தான் நபிகள் நாயகம். இதை யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் சமூக நல்லிணக்கத்தை உலகளாவிய அளவிலே நிலைநாட்ட வேண்டும், உலக அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று கனவு கண்டார். அதை நிலைநாட்டுவதற்கான கோட்பாடுகளை நமக்கு வழங்கினார். இறை தூதராக அவர் அறியப்பட்ட பின்னர் அவர் போதித்த அனைத்தும் இறைவனால் அவர் மூலம் சொல்லப்பட்டவை என்று எடுத்துரைத்து இந்த ஏழை எளிய அப்பாவி மக்கள் அனைவரையும் நல்வழிப்படுத்தினார். பாகுபாடுகளை களைந்து இஸ்லாத்தின் மூலமாக ஒரு சமத்துவ சமூகத்தை உருவாக்கினார். அவர் வெறும் ஆன்மீக குருவாக, ஒரு மடாதிபதியை போல, ஒரு அடிகளாரை போல ஆன்மீகத்தை மட்டுமே போதித்தவராக இல்லாமல் ஒரு மாபெரும் அரசியல் ஆளுமையாகவும் பரிணமித்தவர். பிற்போக்கு சக்திகளை போரிலே வென்றவர், ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுத்தவர், நல்லாட்சி வழங்குகிற ஒரு மாபெரும் ஆளுமை மிக்கவராக, ஒரு சான்றாளராக விளங்கியவர். சமூக புரட்சிக்கான ஆளுமையாகவும் அரசியல் அதிகாரத்தை மக்கள் நலனுக்காக பயன்படுத்தக்கூடிய ஆளுமை திறன் மிக்கவராகவும் பன்முக திறன்களை கொண்டவராகவும் விளங்கினார் என்பதுதான் நபிகள் நாயகத்தின் வரலாறு. அதனால்தான் இன்றும் மனித குலத்தை வழிநடத்துகிறார். அதனால்தான் அவருடைய போதனைகளில் எந்த திரிபுவாதமும் இல்லாத வகையிலே போற்றப்படுகிறது. கௌதம புத்தர் அப்படி ஒரு மாமனிதராக தோன்றினார். அவரும் மனித குலத்தை வழிநடத்துவதற்கான கோட்பாடுகளை வழங்கினார் என்றாலும் பிற்காலத்தில் அவருடைய கருத்துக்கள் திரித்து சொல்லப்பட்டன. அவருக்கே சிலைகள் வடிக்கிற நிலை உருவானது. அவரையே கடவுளாக்கும் நிலை உருவானது. காலப்போக்கிலே திரிபுவாதம் எப்படிப்பட்ட சூழல்களை எல்லாம் ஏற்படுத்துகிறது என்பதற்கு பௌத்தம் திரிந்து போனதும் புத்தர் கடவுளாக்கப்பட்டதும் சான்றுகள். ஆனால் அவருக்கு பின்னால் தோன்றிய இறை தூதர் நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் என்ன போதித்தாரோ அதில் ஒரு எழுத்தை கூட திரித்து சொல்ல முடியாது என்கிற நிலை 1500 ஆண்டுகளாக போற்றி பாதுகாக்கப்படுகிறது என்பதுதான் இஸ்லாத்தின் சிறப்பு. உருவ வழிபாடு கூடாது, கடவுள் ஒருவர்தான், இணை வைக்க கூடாது, இறைவனே மிகப்பெரியவன், மனிதன் இறைவனுக்கு கட்டுப்பட்டவன். இத்தகைய போதனைகளில் இருந்து இஸ்லாம் ஒருபோதும் நழுவியதில்லை, வழுவியதில்லை, விலகியதில்லை.
திரிந்ததில்லை. அந்த திரிபுவாதம் இஸ்லாத்தில் எடுபடவில்லை, நிகழவே இல்லை. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாம் இந்தியாவில் எப்படி வளர்ந்தது என்று பலரும் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில், மிடில் ஈஸ்ட் என்கிற பகுதிகளில் இஸ்லாம் வளர்ந்ததற்கு காரணம் தேட தேவையில்லை. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் எப்படி வளர்ந்தது, பிற நாடுகளில், ஆப்பிரிக்க நாடுகளில் எப்படி வளர்ந்தது, இஸ்லாமிய அரசுகள் எப்படி தோன்றின, உலகளாவிய அளவில் இஸ்லாம் எப்படி இன்றும் கோலோச்சுகிறது, இப்படி யோசிக்கிறவர்கள், சிந்திக்கிறவர்கள், நேர்வழியில் சிந்திப்பவர்கள் இஸ்லாத்தின் சமத்துவ கோட்பாடுதான் அதற்கு முதன்மையான காரணம் என்பதை உணர்வார்கள். ஆனால் அதை உணர மறுக்கிறவர்கள், சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் ஏற்க முடியாதவர்கள், முஸ்லீம்கள் திட்டமிட்டு மதமாற்றம் செய்கிறார்கள் என்று வதந்திகளை பரப்புகிறார்கள். இந்தியாவிலே அதுதான் பிரச்சனை. பாகிஸ்தான் என்று ஒரு நாடு உருவானது என்று சொன்னால் அது இஸ்லாத்தின் வெற்றியை தவிர மதமாற்றத்தால் நிகழ்ந்த ஒன்று அல்லது. அந்த நாடு பிரிந்தாலும் கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் இந்தியா எங்கள் தாய்நாடு என்று சொல்லி, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, இந்தியா எங்கள் தாய்நாடு என்று முழங்கியவாறு இந்த மண்ணிலேயே அவர்கள் சகோதரத்துவத்தை பேணுகிறார்கள் என்று சொன்னால் அதுவும் இஸ்லாத்தின் வெற்றி தான். அதுவும் இஸ்லாம் என்கிற கோட்பாட்டுக்கு கிடைத்த வெற்றி. வெறுப்பு இஸ்லாத்தில் ஒரு அடிப்படை கோட்பாடாக இருந்தால் அது சிதறி போயிருக்கும். உன்னை விட நான் பெரிய சாதி, மேலானவன், உன்னை நான் தொட முடியாது, உன்னை தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, நான் குளிக்க வேண்டும். இதுதான் வெறுப்பு அரசியலின் அடிப்படை. வெறுப்பு அரசியலின் வேர் அது இஸ்லாத்தில் இல்லை. ஒரு இந்துவாக இருந்தாலும் கூட அவனை பார்த்ததும் மார்போடு கட்டி தழுவுகிற உயரிய நற்பண்பை போதித்திருக்கிறது. தொடுவதோடு நின்றுவிடவில்லை, அனைத்து ஆறத் தழுவுகிற ஒரு உயர்ந்த பண்பை இஸ்லாம் போதித்திருக்கிறது.
நரே தக்பீர்.
இது சாதாரணமான ஒன்று அல்ல. இந்த பண்பு வளருவதற்கு எத்தனை நம்பிக்கை அந்த நபிகளின் மீது மக்களுக்கு இருந்திருக்க வேண்டும். நபிகள் நாயகத்தின் மீது அவர் போதித்த அந்த போதனைகளின்படி சாதி மத வேறுபாடு இல்லாமல், பாகுபாடு இல்லாமல் சகோதரத்துவத்தை பேண வேண்டும் என்கிற அந்த உயரிய பண்புதான் மானுடத்தின் உயரிய மாண்பாக வளர்ந்திருக்கிறது, இஸ்லாத்தின் சிறப்பியல்பாக வளர்ந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள் இங்கே வளருவதற்கு காரணம் திட்டமிட்ட மதமாற்ற முயற்சிகள் என்று பரப்புகிறார்கள். அது உண்மை இல்லை. மீனாட்சிபுரத்தை பற்றி இங்கே தோழர்கள் சொன்னார்கள். அது குறித்து நான் ஆய்வு நடத்தியதிலே டாக்டர் பட்டம் பெற்றேன் என்பதையும் நினைவுபடுத்தினார்கள். வெறுமென டாக்டர் பட்டம் பெறுவதற்காக நான் அந்த ஆய்வை செய்யவில்லை. அதுதான் என்னுடைய ஆசை என்றால் தமிழ் துறையிலே ஏதேனும் ஒரு இலக்கிய தலைப்பை எடுத்து ஆய்வு செய்து 3 ஆண்டுகளில் முடித்திருக்க முடியும். அண்ணாவின் பேச்சில் ஆய்வு செய்திருந்தால் உடனே பட்டம் கிடைத்திருக்கும். கலைஞரின் எழுத்தில் ஆய்வு செய்திருந்தால் உடனே பட்டம் கிடைத்திருக்கும். ஏதேனும் அப்படி ஒரு தலைப்பை எடுத்து முனைவர் பட்டம் பெறுவது கடினமான ஒன்று அல்ல, இலகுவான ஒன்றுதான். முனைவர் பட்டம் பெறுவது என் நோக்கமில்லை. இந்த சமூகத்தில் இப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்ததற்கு எது காரணம், ஒரே கிராமத்தில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாய் பின்பற்றி வந்த கலாச்சாரத்தை உதறி எறிந்துவிட்டு நாங்கள் இஸ்லாமியர்களாக மாறப்போகிறோம் என்று முடிவெடுக்கிறான் என்றால் அந்த முடிவெடுக்கிற புள்ளி அவனுக்குள் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை ஆய்ந்தறிய வேண்டும். மாறிய பிறகு அவன் வாழ்நிலை என்னவாக இருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும் என்கிற அந்த முனைப்பில் தான் முனைவராக நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். இந்த முனைவர் பட்டத்தை என்னால் பெற முடிந்தது. இன்றைக்கு அங்கே இஸ்லாமியர்களாக அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தோழர்கள் யாருடைய தூண்டுதலின் பேரிலும் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அலைமோதுகிறார்கள், அங்கே போகிறார்கள், எங்களை இஸ்லாத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள், இங்கே போகிறார்கள், கேரளாவுக்கு போகிறார்கள், திருநெல்வேலியிலே இருந்த ஒரு சபையை போய் பார்க்கிறார்கள். உடனே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல மாதங்கள் சில வருடங்கள் என்று ஓடி கடைசியாகத்தான் திருநெல்வேலியிலே இருந்த ஒரு சபை அதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், உங்கள் பட்டியலை தாருங்கள் என்று கேட்டு அதன் பிறகு அந்த இஸ்லாம் தழுவுதல் நிகழ்ச்சி நடந்தது. இது வரலாற்று உண்மை. அப்போது வளரும் தலைவராக இருந்த வாஜ்பாய் இங்கே ஓடி ஓடி ஓடோடி வந்தார். அந்த ஊரிலேயே இருந்தார். அப்படி மதம் மாறக்கூடாது என்று தடுத்தார். சாதி கொடுமைகளை தடுப்பதற்கு யாரும் அப்படி முனைப்பு காட்டவில்லை. சாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்ட அந்த தலித்துகளுக்கு யாரும் ஆறுதல் சொல்ல முன்வரவில்லை. குடிசைகளை கொளுத்தக்கூடாது என்று தடுக்க யாரும் இல்லை. சாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தக்கூடாது, அது இந்துத்துவத்தில் அப்படி ஒரு நிலை இல்லை என்று சொல்ல ஆள் இல்லை. ஆனால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிற போது ஓடோடி வந்தார்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள். சுடுகாடு வேண்டுமா? சுடுகாட்டு பாதை வேண்டுமா? புதிய வீடுகள் வேண்டுமா? தார் சாலைகள் வேண்டுமா? கழிப்பறை வசதிகள் வேண்டுமா? பொருளாதார உதவிகள் வேண்டுமா? வணிகம் செய்ய உங்களுக்கு வாய்ப்புகள் வேண்டுமா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பினார்கள். அப்படி உதவியும் செய்தார்கள். என்னுடைய கேள்வி என்னவென்றால், ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு நூற்றுக்கணக்கானவர்கள் ஒரே நேரத்திலே மாற முடிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணங்களை ஆய வேண்டாமா? அந்த காரணங்களை களைய வேண்டாமா? அப்படி ஒரு இழிவான நிலை நம் மதத்தில் இனி இருக்கக்கூடாது, அதை சீர்திருத்த வேண்டும் என்று முயற்சிக்க வேண்டாமா? அவனும் இந்து, நீயும் இந்து, அவனை ஏன் கோவிலுக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறாய்? நான் இவனை கோயிலுக்குள் அழைத்து போகிறேன் என்று அழைத்து போவதற்கு எத்தனை பேர் முன் வந்தார்கள்? பொது பாதையிலே சாலையிலே பிணத்தை தூக்கிச் செல்ல தடுப்பவன் யார்? அவனும் இந்து, நீயும் இந்து, அவனை ஏன் தடுக்கிறாய்? அந்த பிணத்தை நானே தோளில் தூக்கிச் செல்கிறேன் என்று எத்தனை பேர் அந்த இடத்திலே வந்து நின்றார்கள். இன்றைக்கும் காவல்துறை அதிகாரிகள் பாடையை சுமந்து செல்லுகிற நிலையை நாம் பார்க்கிறோம் பல கிராமங்களில். இந்தியா முழுவதும் இது தொடர்கிறது. இஸ்லாம் ஒருபோதும் இத்தகைய பாகுபாடுகளை அங்கீகரித்ததில்லை. அதை பார்த்தாவது நாமும் அதை போலவே பாகுபாடு இல்லாத ஒரு சமூகமாக இதை கட்டமைக்க வேண்டும் என்ற எண்ணம் முகிழ்க்க வேண்டாமா? இதுதான் என்னுடைய பணிவான கேள்வி, வேண்டுகோள். இந்து மதத்திற்கு நாம் எதிரானவர்கள் இல்லை, இந்து சமூகத்திற்கு நாம் எதிரானவர்கள் இல்லை. இந்த வெறுப்பு அரசியலை பேசுகிற கட்சிகளை விமர்சிக்கிறோம், அமைப்புகளை விமர்சிக்கிறோம். ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. அந்த கட்சியை அல்லது அமைப்புகளை, சங்கங்களை விமர்சிக்கிற போது ஒட்டுமொத்தமாக இந்துக்களுக்கே நாம் எதிராக இருக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள்.